யாரு அரசியலுக்கு வந்தாலுமே எல்லாருமே வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியை தான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றாங்களே தவிர கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா
எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவேன்னு சொல்ல, எம்ஜிஆரை போல் எம்ஜிஆர் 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 வந்து நீங்கள் 60கள்லேருந்து பார்த்தீங்கன்னாலே திரைத்துறையிலேருந்து அவர் வந்த காலங்களில் தனக்குன்னு ஒரு இமேஜை வளர்த்துக்கிட்டவர். அவர் அரசியல்வாதியாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி பொன்மனச்செம்மல்னு சொல்கிறாங்கல்ல, அதோடைய அடிப்படையே என்னென்னா தனி மனிதராக அவர் செய்த உதவிகள் இருக்குல்ல, அது வந்து அவருடைய இமேஜில் ஒரு பெரிய ரீச்.
மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காத்தோர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார்.
கலைஞர் முதல்வர் ஆகிறதுக்கே அவர் தான் காரணமாக இருந்தார். அவர் இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய வெற்றி வேற லெவலில் இருந்தது. அவர் வந்த பிறகு அதோடைய சதவீதம் இப்படி போச்சு, 48 37 24, 48 77 80 37 84 24, இப்படி எம்ஜிஆர் மறைஞ்ச பிறகு தான் 89 மீண்டும் கலைஞர் ஆட்சிக்கு வர. அப்போ அப்படிப்பட்ட எம்ஜிஆரை வந்து எல்லாருமே தன்னை ஒரு இதுவாக தான் இருப்பாங்க. அப்போ ஒரு தோல்வியில இது பண்ணுற ஒருத்தரை உதாரணமாக காமிக்க மாட்டாங்க.
கருணாநிதி அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது பல திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காருல்ல சார். இப்ப கைரிஷா இருக்கட்டும், கைரிஷா வந்து சட்டம் இயற்றி அதை வந்து இது பண்ணக்கூடாது. ஆனா பாத்தீங்கன்னா கைரிஷா இன்னும் வந்து வட மாநிலத்துல எல்லாம் இருக்குது இல்லையா?
கலைஞருடைய பல திட்டங்கள் வந்து நீங்கள் மறுக்க முடியாது. அவர் வந்து முதல் தலைமுறை பட்டதாரிகள் இது பண்ணது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான அந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது,
இப்ப அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்களாகலாம்,
அர்ச்சகராகலாம் பண்ணது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கைரிக்ஷா ஒழிப்பு, கண்ணொளி திட்டம், இதெல்லாம் பண்ணாங்க.
ஆசியாவிலேயே கோயம்பேடு பேருந்து நிலையம்.
அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் கவர்மெண்ட்ல வந்து தான் ஆகணும். கலைஞருக்கு அந்த மாதிரி இருந்தது. நம்ம நீங்கள் கேட்டது ஏன் எம்ஜிஆரை மட்டும் சொல்லுகிறார் கலைஞர்னா, எம்ஜிஆர் எல்லோர் மனதிலும் இப்போ எம்ஜிஆர் மறைஞ்சு 38 வருஷம் ஆகுது. இன்னைக்கும் நீங்கள் எம்ஜிஆருடைய இது பார்த்தீங்கன்னா கட்சிக்காரன் இல்லை, சும்மா ஒரு பூக்கடை வச்சுருப்பாங்க ஒரு அம்மா, அவங்க காசில் ஒரு எம்ஜிஆர் படத்தை வாங்கி ஒரு மாலையை போட்டு வச்சு ஒரு ரிக்ஷா ஓட்டிகிட்டு இருப்பார், அவரு வச்சிருப்பார். இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசுல இன்னைக்கும் வாழ்றாரு. இது மற்ற தலைவர்களுக்கு இருக்குமானா இல்லை. அதனால தான் எல்லாரும் எம்ஜிஆரை சொன்னால் ஓ எம்ஜிஆர் இதுவாக அப்படின்ற மாதிரி ஒரு இது மக்கள்கிட்டையும் சரி. கலைஞரை நீங்கள் அரசியல் தெரிஞ்சவன் கலைஞர் போல அப்படின்னு சொல்றதுக்கு தான் பண்ணணும். அந்த கிரெடிட்டை இவர்கள் யாருக்கும் கொடுக்க விட மாட்டாங்க. அதனால கலைஞர் வந்து ஒரு பெரிய இதுவாக பார்க்கல.
இப்ப கருணாநிதி அப்படின்னாலே எல்லாரும் ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஊழல் செய்யாதவங்க யாருதான் இருக்கு அரசியல் வந்துட்டு? அப்படி பார்த்தா ஜெயலலிதா அவர்கள் வந்து ஊழல் வழக்குல தான் வந்து கைதாகி இருந்தாங்க. அது மாதிரி கருணாநிதி மேல ஏகப்பட்ட கேஸ் இருந்தாலுமே எல்லாமே நீதிமன்றத்துல போய் தள்ளுபடி ஆயிருது. ஒரு தடவை கூட கருணாநிதி அவர்கள் வந்து அரெஸ்ட் ஆனதா சரித்திரமே இல்லையே.
நீதிமன்றங்களில் வழக்குகள் தள்ளுபடியாவது இவர் நல்லவர் அப்படின்றதுக்காக இல்லை, ஆதாரங்கள் இல்லைன்றதுனால தள்ளுபடி ஆகும், புரியுதா? அதனால வந்து அவர்கள் நல்ல ஒரு நீதிமன்றம் ஒன்றும் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்காது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ யாரு ஆட்சிக்கு, அதாவது யாரு அரசியலுக்கு வந்தாலுமே எல்லாருமே வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியை தான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றாங்களே தவிர கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா
எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவேன்னு சொல்ல, எம்ஜிஆரை போல் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு. எம்ஜிஆர் வந்து நீங்கள் 60கள்லேருந்து பார்த்தீங்கன்னாலே திரைத்துறையிலேருந்து அவர் வந்த காலங்களில் தனக்குன்னு ஒரு இமேஜை வளர்த்துக்கிட்டவர். அவர் அரசியல்வாதியாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி இப்போ பொன்மனச்செம்மல்னு சொல்கிறாங்கல்ல, அதோடைய அடிப்படையே என்னென்னா தனி மனிதராக அவர் செய்த உதவிகள் இருக்குல்ல, அது வந்து அவருடைய இமேஜில் ஒரு பெரிய ரீச். என்னென்னா நீங்கள் அவர் மொத்தமாக ஒரு வாழ்க்கையில் எல்லாரும் ஒரு 1000 பேர் 2000 பேருக்கு உதவி இருப்பாங்கன்னா எம்ஜிஆர் 1,00,000 பேருக்கு உதவி இருப்பார். அந்த லட்சம் பேருக்கு உதவுனதுடைய அந்த ஒவ்வொருத்தருடைய அனுபவங்கள் இதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது கோடிக்கணக்கான பேர் எம்ஜிஆரை வந்து ஒரு பெரிய ஒரு தெய்வ பிறவி மாதிரி பார்க்குறோம், ஒரு வள்ளல் அப்படின்னு. ஒரு படத்தில் கூட வசனம் வரும், துரை என்ன துட்டை உடனே 500 ரூபா கொடுத்துருக்காரு. அப்போ 500 ரூபான்னா அவர் கொடுத்த காலத்தில், அந்த படம் வந்த காலத்தில் 100 ரூபா ஒரு பவுனு தங்கம். அப்போ 500 ரூபான்றது 8 40, 4 லட்ச ரூபா. ஒரு சுக்காப்பி விற்கிற தேங்காய் சீனிவாசனுக்கு எம்ஜிஆர் கொடுக்குற மாதிரி இருக்கும். என்ன துரை எனக்கு போய் 500 ரூபா கொடுத்துருக்கே, என்ன துரை அப்படி இப்படின்னு. நான் அப்போ தான் சொல்லுவாப்புல, கொடுக்கணும்னு தீர்மானிச்சா கொடுத்துடணும், மனசு மாறிடும் இல்லாட்டி அப்படின்ற மாதிரி. உடனே இப்போ போய் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டப்போ அந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து நான் விசாரித்த வரையில், நானே பேட்டி எடுத்த வரையில் எம்ஜிஆர் கூட அந்த காலத்தில் பழகினவர், அதாவது அவர் சாதாரண நடிகராக இருந்த பழகினவர் ஒருத்தரை நான் பேட்டி எடுக்கும் பொழுது கேட்டப்போ, இப்போ வந்து எம்ஜிஆர் பிரபலமாக இருக்கார், பணக்காரர் ஆகிட்டார், உதவி பண்ணுறாரு அப்படின்னா, அவர் சாதாரண நடிகராக இருந்தப்போ என்ன பண்ணியிருக்காரு நீங்கள் பார்த்துருக்கீங்க சொல்லுங்கன்னா, அப்போவே பாக்கெட்டில் 50 ரூபா வச்சுருப்பார். 50 ரூபா வச்சுருந்த காலத்தில் ஒரு பவுன் தங்கம் 50 ரூபா 40 ரூபா இருந்த காலம். அப்படின்னா ஒரு 20,000 30,000 பாக்கெட்டில் வச்சுருந்த மாதிரி தான். யாராவது கேட்டால் 5 ரூபா 10 ரூபா கொடுத்துருவார். அந்த மாதிரி இதுன்னு எம்ஜிஆர். அப்போ தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்குமே அனுபவம் இருக்கும். ஒரு கல்யாணம்னு போய் சொன்னால் அப்படியா அப்படின்னு கேட்டு அட்ரஸ் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு பார்த்தா பெரிய அளவில் பண உதவி போயிருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வேறு யார்கிட்டயா விசாரித்து அது பிரச்சனையை தீர்த்து வச்சுருவார். அப்போ நீங்கள் வந்து நெருங்கி அப்படியே இதாகிடுவீங்க, உருகி போயிடுவீங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அனுபவம் கிடைச்சிருக்குது. அப்போ அந்த இமேஜ் ஒரு பக்கம். சினிமாவில் எந்த நடிகரும் இன்றைக்கி எம்ஜிஆர்னு சொல்லிக்கிறவன் எவனுக்குமே அந்த தகுதியே கிடையாது. எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்தவர் படத்துலேயும் அதை காட்சிப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டார். இப்போ நம்பியார்லாம் பார்த்தா அதே மாதிரி தான், எந்த பழக்கம் கிடையாது. ஆனால் அவர் சீட்டு பிடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரி நடிச்சிருப்பார் கேரக்டருக்காக. இவர் அதில் கூட ரொம்ப உறுதியாக ஒரு தன்னை ஃபாலோ பண்ணுறவங்க கரெக்டாக இருக்கணுன்ற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை பார்க்குற ஆடியன்ஸ் கொண்டு போகணுன்றதுக்காக அவர் பண்ணார். அதில் முக்கியமானது பெண்களை மதிக்கிறது. ஹீரோயினெல்லாம் அவர் அடித்ததா இதுவே கிடையாது. அப்படியே அடிச்சிட்டாலும் அதுக்காக ரொம்ப வருத்தப்படுற மாதிரிலாம் காட்சிகள் இருக்கும். அம்மாவுக்கு மரியாதை கொடுக்குறத பார்த்துருப்போம். அப்போ ஒரு பக்கம் ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி உதவி, இன்னொரு பக்கம் சினிமாவில் இந்த மாதிரி கேரக்டர், பாடல்களில் கருத்தாளமிக்க பாடல்கள், அறிவுரை சொல்கிற மாதிரி கேரக்டர். எம்ஜிஆரை பார்த்தீங்கன்னா எந்த படத்துலையும் யாரையும் கொலை செஞ்ச மாதிரி சீனே வச்சிருக்க மாட்டார். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், விஜய், அஜித் ஒரு படம் முடித்துக்குள்ளே ஒரு 100 கொலையாக பண்ணியிருப்பாங்க, அசால்ட்டாக பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எம்ஜிஆர் படங்கள்ல இல்லாமல் அதாவது குழந்தைகளும் பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போனார். இதுதான் வந்து உங்களுக்கு எம்ஜிஆருக்கு வந்து ஒரு பெரிய இமேஜை கொடுத்தது. கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் கலைஞர் முதல்வர் ஆகிறதுக்கே அவர் தான் காரணமாக இருந்தார். அவர் இருக்கிற வரைக்கும் திமுகவுடைய வெற்றி வேறு லெவலில் இருந்தது. அவர் வந்தால் பிறகு அதோடைய சதவீதம் இப்படி போச்சு, 48, 37, 24, 48, 77, 80ல் 37, 84ல் 24, இப்படி. எம்ஜிஆர் மறைஞ்ச பிறகு தான் 89ல் மீண்டும் கலைஞர் ஆட்சிக்கு வர்றாரு. அப்போ அப்படிப்பட்ட எம்ஜிஆரை வந்து எல்லாருமே தன்னை ஒரு இதுவாக தான் இருப்பாங்க. அப்போ ஒரு தோல்வியில் இது பண்ணுற ஒருத்தரை உதாரணமாக காமிக்க மாட்டாங்க.
அப்படி பார்த்தா கருணாநிதி அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது பல திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காருல்ல சார். இப்ப கைரிஷா இருக்கட்டும், கைரிஷா வந்து சட்டம் இயற்றி அதை வந்து இது பண்ணக்கூடாது. ஆனா பாத்தீங்கன்னா கைரிஷா இன்னும் வந்து வட மாநிலத்துல எல்லாம் இருக்குது இல்லையா?
கலைஞருடைய பல திட்டங்கள் வந்து நீங்கள் மறுக்க முடியாது. அவர் வந்து முதல் தலைமுறை பட்டதாரிகள் இது பண்ணது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான அந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது,
இப்ப அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் அப்படின்னு.
அர்ச்சகராகலாம் பண்ணது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கைரிக்ஷா ஒழிப்பு, கண்ணொளி திட்டம், இதெல்லாம் பண்ணாங்க. கடும்
ஆசியாவிலேயே கோயம்பேடு பேருந்து நிலையம்.
அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் கவர்மெண்ட்டில் வந்து தான் ஆகணும். அது அவங்க இருக்கும்போது அது நடக்கும், அவ்வளோதான். இப்போ ஹீரோ சந்திரபாபு நாயுடு தான் ஐடி பார்க்கக்கூடிய தந்தைன்னு சொல்கிற அளவுக்கு ஹைதராபாத்தில் அவர் தான் கொண்டு வந்தார். எப்போ அப்போவே. அதுக்கப்புறம் எவ்வளோ தடவை தோற்று போயிருக்காரு, இப்போ வந்து மறுபடியும் உட்காந்துருக்காரு. அதனால் ஒவ்வொருத்தர் பீரியடில் வரும். சிலர் அதிகமாக இனிஷியேட் எடுப்பாங்க. ராஜீவ்காந்தின்னு ஒரு கேரக்டர் இல்லைன்னா இன்றைக்கி இந்தியா அறிவியல் துறையில் இந்த சேட்டலைட்டு இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து விண்வெளி துறையில் நம்ம இந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்க முடியாது. ஒவ்வொரு பீரியடில் யாராவது ஒருத்தர் அதுக்கு முன்னெடுப்பு எடுப்பாங்க, கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுவாங்க. இப்போ என்னதான் பிஜேபி கவர்மெண்ட் விமர்சனம் இதெல்லாம் பண்ணாலும் பல விஷயங்கள்ல அவர்கள் பண்ணுற விஷயங்கள் வந்து இந்தியாவை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துது. வெளியுறவுத்துறை மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பலருக்கும் டஃப் கொடுத்து விட்டுருக்குறோம். 50% வரி போட்டு ரஷ்யாட்ட பெட்ரோல் வாங்கக்கூடாது, பெட்ரோலியம் வாங்கக்கூடாதுன்னு மிரட்டினா கூட நம்ம உனக்கு பிடிக்கல நீ வாங்கிக்காம இருன்ற அளவுக்கு தைரியமாக இருக்குது. அந்த தைரியம்லாம் வந்து அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். கலைஞருக்கு அந்த மாதிரி இருந்தது. நீங்கள் கேட்டது ஏன் எம்ஜிஆரை மட்டும் சொல்லுகிறார் கலைஞர்னா, எம்ஜிஆர் எல்லோர் மனதிலும் நம்ம இப்போ எம்ஜிஆர் மறைஞ்சு 38 வருஷம் ஆகுது.
இன்றைக்கும் நீங்கள் எம்ஜிஆருடைய இது பார்த்தீங்கன்னா கட்சிக்காரன் இல்லை, சும்மா ஒரு பூக்கடை வச்சுருப்பாங்க ஒரு அம்மா, அவங்க காசில் ஒரு எம்ஜிஆர் படத்தை வாங்கி மாலையை போட்டு வச்சு ஒரு ரிக்ஷா ஓட்டிகிட்டு இருப்பார், அவரு வச்சுருப்பார். இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் இன்றைக்கும் வாழ்கிறார். இது மற்ற தலைவர்களுக்கு இருக்குமானா இல்லை. அதனால தான் எல்லோரும் எம்ஜிஆரை சொன்னால் ஓ எம்ஜிஆர் இதுவாக இவர் அப்படின்ற மாதிரி ஒரு இது மக்கள்கிட்டையும் சரி இதுன்னு. கலைஞரை நீங்கள் அரசியல் தெரிஞ்சவன் கலைஞர் போல அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் பண்ணணும். அந்த கிரெடிட்டை இவர்கள் யாருக்கும் கொடுக்க விட மாட்டாங்க. அதனால் கலைஞர் வந்து ஒரு பெரிய இதுவாக பார்க்கல. அண்ணாவையும் காமராஜரும் பார்த்தாங்கன்னா அண்ணா வந்து ஒரு நேர்மையுடைய இதுவாக இருந்தார். கொஞ்ச காலமே இருந்தாலும் அண்ணாவுக்கு ஒரு மரியாதை இருந்தார். மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்வார், தன் மக்கள் நலம் ஒன்றை தான் மனதில் கொள்வார்னு அவர் எதிரி அடிக்கிறதுக்கு எம்ஜிஆர் பயன்படுத்தினார். அப்போ அண்ணாவை பற்றி பார்க்கும்போது ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார், தன் இனிய குடும்பம் ஒன்றுக்கு தான் வறுமையை தந்தார். ஏன்னா அண்ணா குடும்பம் இந்த மாதிரி நீங்கள் இன்றைக்கி ஒரு எம்எல்ஏ ஃபேமிலி கூட பார்த்தீங்கன்னா சொத்து பழகுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான், அவ்வளோ இது இருக்கும், காலேஜ் இருக்கும், அது இருக்கும். அண்ணா முதலமைச்சர் 2 வருஷம், அவங்க ஃபேமிலி ஒன்றுமே இல்லையே. ஒரு பையன் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, அந்த அம்மா கடைசி வரைக்கும் அவங்க வசதி இல்லாமல் அவங்க உதவி பண்ணி இப்படி தானே போச்சு. அண்ணாவை வச்சு வாழ்ந்தவங்க என்ன பண்ணா அண்ணா அண்ணா அண்ணான்னாங்க, ஒன்றும் பண்ணலையே. அந்த மாதிரி தான் அண்ணாவுடைய வாழ்க்கை இருந்தது. அந்த மாதிரி காமராஜரும் அதே மாதிரி. அதனால தான் காமராஜர் அண்ணா, காமராஜர் பீரியடில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்ல. அப்படி நீங்கள் ஏதாவது ஒரு இது இருக்கணும் இல்லையா, மக்கள் மனசை கொள்ளடிச்சவராக இருக்கணும். இங்கே அது மைனஸ். அதனால தான் கலைஞரை யாரும் பெருசாக இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
இப்ப கருணாநிதி அப்படின்னாலே எல்லாரும் ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஊழல் செய்யாதவங்க யாருதான் இருக்கா அரசியல் வந்துட்டு? அப்படி பார்த்தா ஜெயலலிதா அவர்கள் வந்து ஊழல் வழக்குல தான் வந்து கைதாகி இருந்தாங்க. அது மாதிரி கருணாநிதி மேல ஏகப்பட்ட கேஸ் இருந்தாலுமே எல்லாமே நீதிமன்றத்துல போய் தள்ளுபடி ஆயிருது. ஒரு தடவை கூட கருணாநிதி அவர்கள் வந்து அரெஸ்ட் ஆனதா சரித்திரமே இல்லையே.
நீதிமன்றங்களில் வழக்குகள் தள்ளுபடியாவது இவர் நல்லவர் அப்படின்றதுக்காக இல்லை, ஆதாரங்கள் இல்லைன்றதுனால தள்ளுபடியாகும். புரியுதா? அதனால் வந்து அவர்கள் நல்ல ஒரு நீதிமன்றம் ஒன்றும் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்காது. ஏன் கருணாநிதினா ஊழல் அப்படின்றாங்கன்னா, நீங்கள் காமராஜர் ஒன்றும் கிடையாது, பக்தவச்சலம் ஒன்றும் கிடையாது, அண்ணா ஒன்றும் கிடையாது. யார் ஆரம்பிச்சு வச்சா? யார் கண்டுபிடிச்சா? அதுதான் அங்கேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் அதில் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறாங்க. அதனால் இதை முதலில் கண்டுபிடித்தவர், அதாவது கூவத்தை சுத்தம் பண்ணுறேன்ட்டு அதுக்கு அப்போவே பெரிய அமௌண்ட்டு 100 கோடியோ 160 கோடியோ என்னமோ படகுலாம் விட்றேன்னு. லாஸ்ட்டில் பார்த்தா படகு விடல, படகு கவுந்துச்சு, சேறு சகதியாக இருக்குன்னு அது இது. அப்போ சுத்தம் பண்ணி கரை பண்ணி பாரி, நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியாது, படகு சில இடத்துல இருக்கலாம், எங்கேயாவது இதுக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். கிரீம்ஸ் ரோடு இருக்குல்ல, அந்த சைடில் அந்த கூவம் கரையோட போனால் அந்த படகு துறை இருக்கும். அதான் படகு வந்து நிற்கிறதுக்கு கட்டியிருப்பாங்க, பாரித்துறை, காரித்துறை, ஓரித்துறை, இந்த மன்னர்கள் பேர்லலாம். அது காலப்போக்கில் அழிஞ்சு கொஞ்சம் மிச்ச சொச்சங்கள் 80கள் 90களில் இருந்தது. இப்போ இருக்கா என்னன்னு தெரில.
அந்த கரைகளில் அந்த இது இருந்தது. அந்த மாதிரி நீங்கள் அந்த பூக்காரி படம் பார்த்தா தெரியும், 30 பைசா 3 முழம்னு பாட்டு வரும். அதில் அந்த ஃபுல்லாகவே போட்டு ஓடுறது, சுராங்கனி ரெஸ்டாரண்ட்டு, அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கடற்கரை. இப்போ தானே அதை ஒரு இதுவாக மாற்றிட்டாங்க, அங்கங்கே அவங்கவுங்க நினைவிடங்களாக மாற்றி எப்படி சுருக்கிட்டாங்க. அப்போ அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. அதே சமயத்தில் அதில் பணம் அடிச்சான்றதெல்லாம் குற்றச்சாட்டுலாம் வந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும். ஆனாலும் அவருடைய நிர்வாக திறமைக்கு அவர் பேசப்படுகிறார், ஊழலுக்காகவும் அவர் பேசப்படுகிறார். முதல்ல அங்கேருந்து தானே ஸ்டார்ட் ஆகுது, அண்ணா கிட்ட இல்லைல்ல. அதனால் அவர்
அப்படி பார்த்தா கருணாநிதி அவர்கள் தான் சாராய கடையை வந்து 1973ல வந்து மூடினாங்க. ஆனா அதை மீண்டும் கொண்டு வந்தது எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்து 1982ல வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான் கொண்டு வராங்க. அப்படி பார்த்தா இவங்க மேலேயும் அந்த குற்றச்சாட்டு வரும் தானே? ஏன் கருணாநிதி அவர்களையே மட்டும் எல்லாருமே டார்கெட் பண்றாங்க?
எம்ஜிஆர் வந்து சாராய கடை இது கொண்டு வந்தார், அது ஒரு காரணம் இருக்குது. ஆனாலும் வந்து அதுக்கு பிறகு வந்தவங்க ஏன் மூடலை? கலைஞர் வந்தார், மற்றவங்க யாரும் மூடலை. அதை கொஞ்சம் ஒழுங்குபடுத்தணும்னு டாஸ்மார்க்குன்னு கொண்டு வந்தாங்க ஜெயலலிதா, அரசுக்கு ஏதாவது வருமானம் கிடைக்கும்னு. ஆனால் அதையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு மாதிரி குடிமகனாக மாற்றிய பெருமை இவர்களை சாரும். அதனால தான் வந்து திரும்ப திரும்ப இவங்களை டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சி விட கொஞ்சம் பயப்படுவாங்க இங்கே. அதெல்லாம் அந்த இப்போ பாருங்களேன், இந்த 5 வருஷம் பாருங்கள் டாஸ்மார்க் எப்படி இருக்குது. இந்த ஜெயலலிதா கூட கொஞ்சம் பயந்து போய் டைமை 12 மணி ஆக்குனாங்க, 10 மணின்றதை 12 மணி ஆக்குனாங்க. 500 500 கடைகள் மூடுறேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி விற்றாங்க, அன்டைமில் விற்கிறது எல்லாம் நடந்தது. ஆனால் இந்த மாதிரி எனக்கு என்னென்னு அவிழ்த்து விட்டாத மாதிரி நடக்கலை. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸும் கிடைக்குது. மதுவிலக்கு அமலாக்க பிரிவுன்னு ஒன்று இருக்கான்னு தெரில, என்ஃபோர்ஸ்மெண்ட் ஃபோர்ஸ் ஒன்று இருக்குதான்னு தெரியல. அதே மாதிரி போதை பழக்கம், கஞ்சா, அந்த இது. அப்போ என்ன ஆகுதுன்னா அடுத்த தலைமுறை வந்து ஒரு 15 வயசு ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சா இதெல்லாம் கிடைக்கிறது. மோசமான இது இந்த 5 ஆண்டுகளில் பெருகி போச்சுன்றதை யாருமே மறுக்க முடியாது. இளம் தலைமுறையினர் போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க. குடிக்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு பெண்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது பெண்கள் சதவீதம் இன்றைக்கி இருக்குது, ஒரு 5% 10% இருக்குன்னா இந்த எண்ணம் எப்படி வருது? இந்த இதத்தை நோக்கி நகர்றது வந்து ஒரு மோசமான செயல்பாடு. ஒரு பெண் கல்வி கற்றால் அந்த குடும்பம் கல்வி கட்டுற மாதிரி, ஒரு ஆணை விட ஒரு பொண்ணு டிகிரி ஹோல்டராக இருக்குது, வீட்டுக்காரன் படிக்கலனா விட அந்த பெண் படிச்சிருந்தா அந்த பசங்க ஸ்கூலுக்கு படித்து கொடுக்குறது எல்லா விஷயத்துக்கும் அந்த பெண் யூஸ் ஆகும். ஒரு பெண் மது அருந்தினால் அப்போ அது ஒன்றும் மோசமான ஒரு நிலைமை. மது அருந்துறது தவறு, இதில் ஆண் பெண் பேதம் இல்லை. ஆனாலும் மெஜாரிட்டி இருந்து நோக்கி குடும்பத்து உள்ளேயும் வந்து மது வர ஆரம்பிச்சிச்சுன்றதுக்காக அந்த உதாரணம் சொல்கிறேன். இப்போ இது வந்து ஒரு மோசமான நிலைமை இருக்கா இல்லையா? இப்போ சொல்லுங்கள், எந்த கவர்மெண்ட்டு இதுன்னு. 500 கடைகளாவது அவங்க மூணுனாங்க, ஏதோ பண்ணாங்க. இங்கே அது கூட இல்லையே, கூடுதலாக திறக்கிறாங்க. சட்டவிரோத பார்கள் 4000 இருந்ததுன்னு இடி ரைடில் வருது. அதனால் எரியிற கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லினா நான் என்ன பண்ணுறது? எல்லா கொல்லியும் கொல்லி தான்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி இப்ப கருணாநிதி அவர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் உடைய ஆட்சியை யாருனாலும் கொண்டு வந்துடலாம், எங்களை மாதிரி சட்ட திட்டங்களை வந்து நிறைவேற்ற முடியாது, கேமராக்கு முன்னாடி கை காமிக்கிறது, பெண்களை வந்து கட்டி தழுவுறது, இந்த மாதிரி ஈஸியான முறையில வந்து எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் தரப்புல இருந்து சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொல்லுங்கள், கேமரா வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்திட்டு இருக்குது யார்? ஃபோட்டோஷூட் கவர்மெண்ட்னு இப்போ யார் சொல்கிறாங்க? ஏங்க நீங்கள் லண்டன் போங்க, அதுக்கு ஏதாவது ஷாப்பிங் போங்க, அதுக்கு முதல்வரே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஷாப்பிங் போவார், போங்க, தப்பு கிடையாது. அதையும் வீடியோ எடுத்துகிட்டு எவ்வளோ பார், அவர் காலில் அவரே நடக்கிறார், அவர் கையால் அவரே பொருள்கள் எடுத்து பார்க்கிறார், அவர் பர்ஸ்லேருந்து அவரே பணம் எடுத்து கொடுக்குறாருன்னா இது பேர் என்னது? சாப்பாடு போடுங்க. எம்ஜிஆர் ஒரு தடவை தான் சத்துணவு போட்டார், ஒரே ஒரு ஃபோட்டோ தான் வந்தது. நீங்கள் ஒரே காலை உணவு திட்டத்தை 10 தடவை பண்ணுகிறீங்க, 10 ஃபோட்டோ வருது. நீங்களும் பிள்ளையும் உட்காந்துக்கிறீங்க, அதே இது எம்ஜிஆர் ஸ்டைலில் பண்ணுறீங்க. இதுக்கு பேர் என்ன? எது எடுத்தாலும் ஃபோட்டோஷாப்னா நீ ஃபோட்டோஷாப் கவர்மெண்ட் யாருது? மழை வந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு ரெயின் கோட் வச்சுக்கிறீங்க, எல்லாம் வேஷ்டி கட்டி நிற்கிறான், நீங்கள் மட்டும் இவ்வளோ தூரம் ஷூவை போட்டுக்கின்னு அதுக்கு ஒரு இது போட்டு இன் பண்ணிக்கின்னு வந்து நிற்கிறீங்க. உங்களை அதிகாரி கூப்பிட்டு போய், சார் அதான் சார் மழை தண்ணி, இதான் காவா, தண்ணி இப்படி ஓடுது பாருங்கள் தானே பண்ணி ஒரு வரைபடத்தை எடுத்து வச்சு, அன்றைக்கி தான் மழை பேஞ்சி ஊற்றி தண்ணி தேங்கியிருக்கும், அன்றைக்கி இதெல்லாம் போட்டு தொப்பிலாம் போட்டுன்னு அன்றைக்கி வரைபடத்தை வச்சுக்கின்னு இந்த வேலையை எப்போ பண்ணணும்? இதுக்கு பேர் என்னது? ஃபோட்டோஷூட் தானே. எங்கே போனாலும் ஃபோட்டோஷூட்டு. நரிக்குறவர்கள் பிரச்சனைன்னொன்னே அவங்கள கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சு ஃபோட்டோ ஷூட்டு. அவங்க வீட்டுக்கு போய் வெளியிலேருந்து இட்லியை வாங்கி தொட்டு சாப்பிடும்போது அதில் ஏதோ குருமா ஏதோ ஊற்றி புறா கறின்னொன்னே கப்புக்குன்னு கொடுத்துருவாரு திருப்பி. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு பிரச்சனை ஆச்சு இல்லை, போனாங்களா? அப்படியே போய்கிட்டு இருப்பாங்க. அங்கிள் இவர் இல்லை, விஜய் இல்லை, ஒரு குழந்தை அங்கிள் ஸ்டாலின் அங்கிள்னோன்னா அந்த கொல்ல போவாராம், சாக்லேட் கொடுப்பாராம், அது பண்ணுவாராம். வண்டியில் போயினே இருப்பாராம். திடீர்னு ஒரு கல்யாண ஜோடி அப்படி உள்ளே வருமா, வண்டி கரெக்டாக வந்து அங்கே நிற்கும். அங்கே தான் வீடியோ கேமராமேன் எப்படி இருப்பான்னு தெரியாது. அப்படியே நிற்பான், வண்டி வந்து நிற்கும், இவர் இறங்குவார், காலில் விழுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவார். அவர் சேகர் பாபு ஒரு கவரை கொடுத்துட்டு அவர் அப்படி திரும்பி அப்படி நின்றுவார். இதெல்லாம் இதுக்கு பேர் என்ன? ஃபோட்டோஷூட் தானே. இந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தாங்களா இதுக்கு முன்னாடி? எவ்வளோ பேர் பண்ணாங்க, ஃபோட்டோஷூட்டாக பண்ணியிருந்தாங்க. எம்ஜிஆர் இயல்பாக பண்ணுவாருங்க. கூட்டத்துக்குள்ளே போவார், யாராவது மாலை போட திருப்பி போடுவார், வயசானவங்களை கட்டி பிடிக்கிறாருன்னா அவர் செலவு பண்ணாருங்க. அவர் வீட்டு வாசலில் டெய்லி 200 பேர் நிற்பாங்க. அவர் நடிகராக இருந்தப்போ வயதானவர்கள் கடிதம் எழுதுவாங்க. ஒரு நடிகர் ஒருத்தர், அவர் பிரபலமான நடிகர் தான் அவர். வந்து அவர் பொண்ணு கூட காமெடியாலாம் நடிக்கும் படத்தில், வழக்கறிஞர் கூட அவர். அவர் சொல்லுவார், நான் சின்ன பையனாக இருக்கும்போது பக்கத்து வீட்டு பெரியவர், தம்பி எம்ஜிஆருக்கு ஒரு கடிதம் எழுதணும்னு சொன்னார். எம்ஜிஆருக்கெல்லாம் போய் கடிதம் எழுதணும்னா என்ன நம்பிக்கிட்டு இருக்காரு இவர், பைத்தியக்காரத்தனம் பண்ணுறாருன்னு யோசித்தேன். இருந்தாலும் அவர் ஆசையை நம்ம எதுக்கு எடுக்கணும்னு ஒரு கார்டில் அவர் சொன்னார், நம்ம ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு யாருமே இல்லை, வருமானத்துக்கு வழி இல்லை, எனக்கு மாதம் ஏதாவது உதவித்தொகை அனுப்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் எழுதிட்டு ராமாபுரம் அட்ரஸ் போட்டு லெட்டரை போட்டு விட்டேன். சரி, பெரிய ஒரு ஆசையை நிறைவேற்றுவோம், இது எங்கே நடக்க போகுதுன்னு. அடுத்த மாதம் அவருக்கு 200 ரூபா வந்துச்சு. 200 ரூபானா அது வந்த காலத்தில் அந்த அமௌண்ட்டு ஒரு நல்ல வேலையில் இருக்கிறவனுக்கு இப்போ 20,000 ரூபா மாதிரி வச்சுக்கோங்க. யோசிச்சு பாருங்க. அவர் சொல்கிறாரு, அதுக்கு பிறகு மாதம் மாதம் அவருக்கு வந்துச்சுன்றாரு. எம்ஜிஆருக்கு அவசியமா? இந்த மாதிரி அவர் வீடுல டெய்லி லைனில் நிற்பாங்க, வந்து பணம் வந்து கேட்டு வருவாங்க. அவங்க வந்து உதவியாளர்கள் கேட்டு என்ன உதவியோ அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு போவாங்க, உதவி போவோம். எம்ஜிஆர் கூட நடிகையாக நடித்த 10-20 வருஷம் முன்னாடி நடிகையாக நடித்த ஒரு பிரபல நடிகையுடைய உதவியாளர். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த வாழ்க்கையில் எந்த இதுவும் கிடைக்கல, வேலை இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பொண்ணு இருக்குது, வீடு இல்லை, ஒரு குடிசை வீடு மாதிரி ஒரு வீட்டில் இருக்காங்க. எம்ஜிஆரை போய் பார்க்கலாமா, நம்மளை ஞாபகம் இருக்குமா, சரி இருந்தாலும் கேட்டு வைப்போம் அப்படின்னு சிஎம் அப்போ எம்ஜிஆர் போய் அவர் வர்ற வழியில் வெளி எதிரில் நிற்கிறாங்க. போகிறவர் எப்போவுமே எம்ஜிஆர் இந்த செல்போனை நோண்டிக்கின்னு பார்த்துட்டுலாம் போக மாட்டார். இன்றைக்கி தலைவர்கள் அப்படி தான் போகிறாங்க. ஜெயலலிதா வரைக்கும் அது இருந்தது, ரோட்டை பார்த்துட்டு போவாங்க. இன்றைக்கி அப்போ எம்ஜிஆர் வெளியில் வரும்போது எல்லாருக்கும் அப்படியே கையாட்டு வரும்போது பார்க்குறாரு, டக்குன்னு வண்டி நிப்பாட்டி, வாங்க நீங்கள் வந்து இவங்க தானே? ஆமாம் சார், மாதிரி என்ன ஒன்றும் வேலை இல்லை, பொண்ணு இருக்குது, கஷ்டப்படுறேன், வீடு கூட வாடகை வீடு குடிசை வீட்டில் இருக்கிறேன், ஐயா ஏதாவது உதவி பண்ணால் நல்லாயிருக்கும், பார்க்கலாம், நோட் பண்ணிங்கன்ட்டு போயிடுறாரு. இந்த அம்மா அவங்க அப்போ அந்த அப்போதைக்கு ஏதாவது ஒரு காசு வந்ததுக்கு ஏதோ கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இவங்க அது கிடைச்சா போதும் அப்படின்ட்டு வந்துடுறாங்க. பேர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்கல்ல, கரெக்டாக ஒரு வாரம் 10 நாள் பொறுத்து ஒரு டீம் வந்து விசாரிக்குது, அந்த அம்மா இங்கே எங்கே இருக்காங்கன்னு. நான் அந்த இடத்துல இருக்காங்கன்னா வந்து அம்மா சிஎம் அனுப்பிச்சாரு அப்படின்னு ஒரு கவர் கொடுக்குறாங்க. 40,000 ரூபா இருக்குதான். 80களில் 40,000 ரூபான்னா அன்றைக்கி ஒரு பவுன் தங்க நகை 900 ரூபா, 40,000 ரூபா. அப்புறம் உங்களுக்கு சிஎம் வந்து குடிசை மாற்று வீரத்தில் ஒரு வீடு ஒன்று அலாட் பண்ணியிருக்காரும்மா.
சொல்லுங்க? ஃபோட்டோ ஷூட்டா?
சரிங்க சார். நீங்க இவ்வளவு
அப்போ அவர் வந்து ஒரு கிழவியை கட்டி பிடிக்கிறாருன்னா அது ஃபோட்டோ ஷூட்டா? அந்த மாதிரி யாருக்காவது ஒரு உதாரணம் சொல்லுங்க. இவருடைய பண்ண ஜெயலலிதாக்கு நான் சொல்லுவேன், போகிற வழியில் நின்று இருந்தவங்க பார்ப்பாங்க, கூப்பிடுவாங்க, என்னன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி பையன் படிப்புன்னு என்ன பண்ணணும், ஒரு கடை ஒன்று வச்சுக்கணும், வச்சு தரேன், இதுக்கப்புறம் ரோட்டில் நிற்காதீங்க. இன்றைக்கும் வாழும் சாட்சியாக இன்றைய முதல்வர் வீடு இருக்குல்ல, அந்த மூப்பனார் பாலத்தில் அந்த சைடில் ஓரத்தில் இன்றைக்கும் இருக்கா வாழும் சாட்சியாக. ஜெயலலிதா வீட்டு டீ கடை தூக்கிட்டாங்க. சிஎம் ஆனோன்னா அந்த அவங்க வீடு போகிற வழியில் உடனே வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே டிசியை கூப்பிட்டு அங்கே இந்த டீ கடை எங்கே? இல்லைம்மா செய்வீங்களே தெரியுமே, கூப்பிட்டு வாங்க அந்த அம்மாவை. கூப்பிட்டு வந்தோடனே என்னம்மா ஆச்சு? இல்லை டீ கடை போடக்கூடாதுண்ணா. அங்கேயே டீ கடை போடுங்க, நீங்கள் வாட்டில் உங்கள் வியாபாரத்தை பாருங்கள். கொஞ்ச நாள் பொறுத்து அந்த அம்மாவுக்கு ஆப்ரேஷன், அதனால லீவ் விட்டு போயிட்டாங்க. இவங்க அப்படியே வந்து பார்த்தவங்க மறுபடியும் கூப்பிட்டு டிசியை, நான் அவ்வளோ தூரம் சொல்ல அப்புறம் பண்ணிட்டீங்களா, அவங்க என்ன அவ்வளோ திமுறா அப்படின்னு. ஐயோ அம்மா இல்லைம்மா யாருமே பண்ணல, போங்க அவங்க என்னன்னு பாருங்க. போய் அடிச்சு புரண்டு அந்த அம்மா வீடு எங்கே எல்லாம் தேடி லாஸ்ட்டில் பார்த்தா அந்த அம்மாவுக்கு இது. அப்புறம் அம்மா வந்து மருமா அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்க, அந்த மாதிரி இரநி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதை முடிஞ்சோடனே கூப்பிட்டுவாங்க. முடிஞ்சோடனே வந்தோடனே என்ன ஆச்சு இந்த மாதிரி விஷயம், சரி 30,000 ரூபா என்ன பிரச்சனைனாலும் வாங்கன்னு. அவங்க இறக்குற வரைக்கும் அவங்க வீட்டில் என்ன இதுனாலும் பொண்ணு வயசுக்கு வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இவங்களை யாரையா சொல்ல சொல்லுங்கன்றா. போனார், போகும்போது பார்த்தாரு, பண்ணாருன்னு இல்லையே. இயல்பு. ஏன் விஜயகாந்த் செத்தப்போ இங்கேருந்து பாடி கோயம்பேடு போகிற வரைக்கும் எவ்வளோ ஜனங்க வந்தவங்களாம் நான் விஜயகாந்தால் உதவி பெற்றவர்களா அல்லது விஜயகாந்த் கட்சிக்காரங்களா? அவர் செய்த செயல், செய்வது செயல் என்பது இயல்பாக இருக்கும். நான் சொன்னேன்ல, எம்ஜிஆரை நான் அவருடைய ஆரம்ப காலத்தில் பழகுனவரை நான் கேட்ட கேள்வி, இப்போ நீங்கள் நான் இருக்கோம், யாருக்காவது உதவி பண்ண நினைப்போம், நமக்கே மாதம் வர சம்பளத்துக்கு என்ன பண்ணுறது, நம்ம மட்டும் நல்லா காசு வச்சுக்கோ, நம்ம உதவி பண்ணலாம் அப்படி தான் நினைப்போம் எல்லாருமே. ஆனால் அப்போ என்ன மைண்டில் இருப்போம்னு தெரியாது, இதானே மனித மனம். ஆனால் இன்றைக்கி என் கையில் ஒரு 50 ரூபா இருக்குது, ஒருத்தர் 20 ரூபா கேட்குறாருன்னா அந்த புடின்னு கொடுக்குறேன்னா அது இயல்பு. இந்த இயல்பு எம்ஜிஆர் அப்போ இருந்ததா நான் கேட்டப்போ ஆமாம் இருந்துச்சு, 50 ரூபா இருந்தால் 50 ரூபா கொடுத்துருவாரு அப்படின்றப்போ அதனால தான் பொன்மன செம்மல். இன்னைக்கு விஜய் இருக்காரு, அந்த மாதிரி உருக்கமான தகவல் விஜய் இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு ஏதாவது சொல்ல முடியுமா? சஜின்னு ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, மாவட்ட செயலாளர். இன்னை வரைக்கும் அந்த ஃபேமிலியும் பார்த்துக்கல, அவர் படத்திறப்புல பண்ணல, அந்த ஃபேமிலி கூட நாங்கள் துணை இருப்போம்னு கூட அந்த கட்சிக்காரங்களை கீழே இருக்கும் சொல்லி 10 தடவை நான் பதிவு பண்ணிட்டேன், பல இடங்களில் பேசிட்டேன்.
பதிவு பண்ணுறப்பெல்லாம் என்னை வந்து திட்டுறாங்க.
கண்டிப்பா சார், நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. இது சொன்னப்போ இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ திமுக அப்படின்னாலே பணம் வந்து கீழ இருந்து மேல ஆட்சியாளர்களுக்கு போகும், அதிமுக அப்படின்னா பணம் மேல இருந்து கீழே வந்து தொண்டர்களுக்கு வரும். இது வந்து வழக்கமா வந்து இருந்துகிட்டு இருக்க ஒன்று அப்படின்றாங்களே, இதுக்கு நீங்க உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அரசியலில் வந்து ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொருத்தங்க திறமை இருக்கிறவன் பொழைச்சிக்கிறான். அது திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி. என்ன இப்போ கொஞ்சம் மோனோபோலி ஆகிருக்குதுன்னு கீழே திமுகலாம் புலம்புறாங்க. டெண்டரு எது இருந்தாலும் எங்கள் கைக்கு வரமாட்டேங்குதுங்க. அமைச்சர்களுக்கே புலம்பல், எதுவும் நம்ம இது இல்லை. ஒரு மாவட்ட செயலாளர் அவன் ஒரு டெண்டரு கிண்டருன்னு போட்டு சம்பாரிச்சான்னா கட்சி கேட்கும்போது செலவு பண்ணுவான். ஒரு வட்டம் பகுதி இந்த மாதிரி. ஆனால் இப்போ வட்ட செயலாளர் இருக்கிறது பகுதி செயலாளர் இருக்கிறதுலாம் பெரிய கொடுமையாக இருக்குதுங்க. ஏன்னா சம்பாதிக்கிறத விட செலவு பண்ணுறது அதிகமாக இருக்குது. ஒரு கூட்டம் போடுன்றுவாங்க, 3 லட்சம் 4 லட்சம் ஆகும். ஒரு கல்யாணம் காட்சி அது இது, அப்புறம் இவங்க கொடுக்குற வேலை அவர்கள் சொல் தொழிலே பார்க்க முடியாத அளவுக்கு. அப்போ அதை மிஞ்சின வருமானம் உள்ளவர்கள் கட்சியில் தாக்கு பிடிக்குன்ற நிலைமை ஒரு பெரிய எலைட் பார்ட்டி மாதிரி ஆகிட்டு போகுதுன்னு இது வருது. அப்போது இது முதலாளித்துவ கட்சி உலகம். இதில் வந்துட்டு இந்த யோகியம் இவங்க யோகியம் அவங்க யோகியம்னு யாரும் சொல்ல முடியாது. அந்தந்த கட்சி வரும், அவன் சம்பாதிப்பான். சில கட்சி வரும்போது எதிர்கட்சியில் இருக்கணும் சேர்ந்து சம்பாதிப்பான். 2017 to 21 எதிர்கட்சியில் இருக்கணும் சம்பாதிச்சாங்க. அவர் எடப்பாடி சொன்னது முதல்ல டிஎம்கேல எம்எல்ஏ யார் வந்து கேட்டாலும் முதல்ல பண்ணி கொடுங்க அப்படின்னு. இப்போ டிஎம்கேல சொல்கிறது நம்ம கட்சிக்காரனே வந்தால் கூட பண்ணாத, நீ எல்லாத்தையும் பார்த்துக்கோ, நீ இது பண்ணிக்கணும். அதனால் இது வந்து ஒவ்வொரு தலைமைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
கண்டிப்பா சார், இப்போ கருணாநிதி அவர்கள் குறித்தும் எம்ஜிஆர் அவர்கள் குறித்தும் பல விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.